அம்மாபேட்டையில் பத்திரப்பதிவு அலுவலகம் திறப்பு அமைச்சர் மூர்த்தி திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட்டையில் புதிய பத்திரப்பதிவு அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமை வகித்தார். தமிழக உயர்கல்வித்துறை கோவி செழியன், மாநிலங்களவை உறுப்பினர் எஸ். கல்யாணசுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி கலந்து கொண்டு பத்திரப்பதிவு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
கை நீட்ட. கை.
திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, வருகை தந்து
அருமை சகோதரர் KKG Neelakanthan அவர்களே, வணக்கத்துக்குரிய துணை மேயர் அத்தியோகம் பூபதி அவர்களே, நமது
மக்களுக்கு துல்லியமான சேவையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் மக்களுடைய கோரிக்கையாக
பத்திரப்பதிவு துறை அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்ற உள்ள மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களை நமது மாவட்டத்திற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது
நிதி ஏது எப்படி? ஒன்றிய அரசு கையை விரித்ததற்கு பிறகும் அவர் நம்பியிருப்பது நம்முடைய பத்திரப்பதிவு துறையை. இல்லை என்றால் இவ்வளவு சிறப்பு ஏற்பட்டிருக்குமா? அதுவும் ஆடி மாதம் வந்துவிட்டால் ஆடி மாதத்தின் முதல் நாள் நூற்றுக்கணக்கான டோக்கன்கள் உங்களால், உங்கள் நிர்வாகத்தால், உங்கள் அமைப்பால்.
விடுமுறை என்று சொன்னால் முதல் நாள் 10 மணி வரை பத்திரப்பதிவு. அயராத உழைப்பால். இல்லை என்றால் எப்படி 87% வருமானத்தை உங்களால் ஈட்டி தர முடியும்?
நம்முடைய இழப்பீட்டுத் தொகையாக 12,000 கோடி ஒன்றிய அரசு கொடுத்தது. இப்போது இழப்பீட்டுத் தொகையே இல்லாமல் ஏறத்தாழ குறைந்தபட்சம் 1,37,000 கோடியிலிருந்து 1,40,000 கோடியாக உயரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு எங்களுக்கு இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலத்திட்டங்களிலே செய்து கொள்வதற்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இங்கே சொன்னார், கல்வியிலே நீ நம்முடைய பள்ளி கல்வித்துறையாக இருந்தாலும் உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் அதற்கும் அதிக முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார். அதே போல இன்றைக்கு மக்கள் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் உரிமை தொகையை வழங்குவதற்கும் இன்னும் விடுபட்டிருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு தகுதியுள்ளவர்களுக்கும் கூடிய விரைவிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்ப இருக்கிறார் என்பதிலேயும் அதற்கெல்லாம் இன்றைக்கு கடுமையாக நம்முடைய அரசு அதிகாரிகளும் அந்த துறையுடைய அதிகாரிகளுடைய உறுதுணையோடு வரவேண்டிய வருவாய் நிச்சயமாக அரசினுடைய கருவூலத்திற்கு வர வேண்டும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லாமல் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பொதுமக்கள், ஊர்வாழ் பொதுமக்களுக்கும் மற்றும் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த பதிவுத்துறை சார்ந்த அனைத்து
முதலமைச்சரோடு திருநெல்வேலி நிகழ்ச்சி இருந்த காரணத்தால் முடித்துவிட்டு 11 மணிக்கு.